வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சினிவுட் கிரீன். கோபிநாத் என்றதுமே கோட் சூட் தான் ஞாபகம் வரும். இதுக்கென்று தனி ட்ரெண்டையே உருவாக்கியவர். இவரை பற்றி கோபிநாத்தின் மனைவி துர்கா பிரபல நாளிதழுக்கு அளித்துள்ள பேட்டியில், அவர் நான்வெஜ் பிரியர், மட்டன் பிரியாணியும் மீனும் அவரோட ஃபேவரட் லிஸ்டில் முதலிடம். அவர் வகை வகையாக கேட்டு மலைக்க வைக்கிற உணவு பிரியர் கிடையாது. சமைத்து கொடுக்கும் எந்த உணவையும் ரசித்து ருசித்து சாப்பிடுவார். சின்ன குறைக்கும் முகம் சுளிக்காமல் நல்லா இருக்குன்னு சொல்லுவார். என் மாமியார் செட்டிநாடு சமையலில் ஸ்பெஷலிஸ்ட். அம்மாவின் சமையல்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். நான் திருமணத்துக்கு பின் மாமியார் கிட்ட தான் சமையல் கற்றுக்கிட்டேன். மட்டன் பிரியாணினா விரும்பி சாப்பிடுவார். செட்டிநாடு ஸ்டைல் சமையல்னாலும் அவருக்கு காரம் குறைவாக இருக்கணும். காரம் தான் அவரோட மிகப்பெரிய எதிரி. அதனால் பார்த்து பார்த்து சமைப்பாங்க எங்கள் மாமியார். மீனும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். மீன் வறுவல், மீன் குழம்பு என எதையும் விட்டு வைக்க மாட்டார். எங்கள் வீட்டு சமையலில் மகாராணின்னு சொன்னால் அது என் மாமியார் தான். மட்டன் பிரியாணி செய்யும்போது அவர் சொல்ல சொல்ல தேவையான மசாலாக்களை அவர் சொல்லும் பக்குவத்தில் செய்து கொடுப்பேன். அவ்வளோதாங்க, மற்றபடி எனக்கு சமைக்க தெரியாது. அவர் எந்த மூடில் இருந்தாலும் சாப்பிட உட்காரும்போது அவர் அடம் பிடிக்காத குழந்தை மாதிரி. எந்த உணவிலும் நல்லெண்ணெய் சேர்த்துக்குவார். அவருக்கு சத்தான உணவை சமைச்சு கொடுக்கறதுல அவங்க அம்மாவுக்கு அவ்வளோ பிரியம். அவர் டாக் ஷோவில் மற்றவங்களை போட்டு வாங்குவார். ஆனால் வீட்டுக்கு வந்தால் சுட்டி பையன் மாதிரி எப்பவும் ஹியூமரில் கலக்குவார். என் பொண்ணு வெண்பாவும் அவரும் சேர்ந்தா எனக்கு பிபி எகிற வைக்கிற அளவு சண்டை இழுத்து பஞ்சாயத்துக்கு வருவாங்க. நிதானமாக யோசிச்சா செம ரசனையாக இருக்கும் அந்த சண்டை. அதே சமயம் பொண்ணுக்காக மண்டி போட்டு அவளோட விருப்பங்களையும் கண்டிஷனுங்களையும் கேட்டுக்குவார். வீட்டில் எப்பவும் வெண்பா ராஜ்யம்தான். அவருக்கும் வெண்பாவுக்கும் இருக்கிற கெமிஸ்ட்ரி எப்படின்னா, தூக்கம் வழியில் கூட வெண்பா அப்பான்னு தான் கூப்பிடுவா, மறந்தும் அம்மான்னு கூப்பிடவே மாட்டா. நாங்கள் மூணு பேரும் சேர்ந்து இது வரைக்கும் பல இடங்களுக்கு டூர் போயிருக்கோம். லோக்கல் மார்க்கெட்டில் ஆரம்பித்து பெரிய மால்கள் வர எல்லா விதமான உணர்வுகளையும் அவரோட மகளுக்கு தரணும்னு அவர் விரும்புவார். நானும் அதை ரசிக்கிறேன். ஒரு டாபிக் எடுத்தால் அதில் உள்ளே புகுந்து ரன்னிங் கமெண்ட்ரி அடிக்கிறதுல அவரை மிஞ்ச ஆள் இல்லை. நான் சிரித்து சிரித்து டயர்டாயிடுவேன். அவருக்கு புத்தகம் மேலே அவ்வளோ காதல். ஆயிரத்துக்கு மேலே புத்தகங்களை வச்சுருக்காரு. வரலாறு தொடர்பாக புத்தகங்களை விரும்பி படிப்பார். எந்த நாட்டோட வரலாறை கேட்டாலும் மணிக்கணக்கில் பேசும் அளவுக்கு அவ்வளோ விஷயங்களை தெரிஞ்சு வச்சிருக்காரு. அவரோட வெற்றிக்கு இதுவும் ஒரு காரணம்னு நான் நினைக்கிறேன் இப்படின்னு துர்கா கோபிநாத் அந்த பிரபல வார இதழுக்கு பேட்டி அளித்திருக்காங்க. மேலும் இது போல பல சினிமா சம்பந்தமான செய்திகளை தெரிந்து கொள்ள உங்கள் சினிவுட் கிரீன் சேனலை Subscribe செய்யவும். நன்றி.